வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்திங்கன்னா சபரி நகர். அந்த சபரி நகர் உள்ள வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சபரி நகர். இந்த வீட்டுக்கு வந்து two wheeler parking also available. ஸ்டெப்பில் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. Super area. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரா காலேஜ் பக்கம், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு ரொம்ப பக்கம், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச் ரொம்ப பக்கம். அதுமாரி அடுக்கடுக்காக நிறையா சொல்லலாம். மீன் மார்க்கெட்லேருந்து எல்லாம் ரொம்ப பக்கமான ஏரியா. சிட்டி லிமிட்டில் உள்ள வீடு தாங்க பார்த்துட்ருக்கீங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வந்து சபரி நகர். அந்த சபரி நகரில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. ஃபுல் ஃபர்னிச்சர் அப்படின்னா சொல்லலாம். அப்படி ஒரு அட்டகாசமான ஒரு வீடு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹால் ஏரியா. ஹால் ஏரியா வந்து நல்லா ஸ்பேசியஸாக ஸ்மால் ஹால். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா full and full cupboard work பண்ணியிருக்காங்க. ஃபேன் ஆல்சோ அவைலபிள். ஸ்லாப் ஒர்க்லாம் ஸ்லாபில் ஃபுல்லும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன்லாம் கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே நல்லா வென்டிலேஷனாக டே டயத்தில் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க ஹால் ஏரியா கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். அந்த சபரி நகரில் உள்ள வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு. அந்த வாடகைக்கு உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஹால் ஏரியாவில் வந்து உங்களுக்கு ஸ்லாபு செல்ஃபு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி ரூம் வந்து பார்த்திங்கன்னா மாசாக பெருசாக இருக்குங்க. பெரிய ரூமுங்க. வாங்க ரூமை பார்த்துருவோம். இதாங்க பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக பெரிய ரூமு. இதுலேயும் வந்து ஃபேன் ஆல்சோ அவைலபிள். ஹால்லேயும் ஃபேன் இருக்குது, பெட்ரூம்லேயும் ஃபேன் இருக்குது. பெட்ரூமில் ஆல்சோ ஃபேன் ஆல்சோ அவைலபிள். இது யூபிஎஸ் பாயிண்ட் இருக்குது, ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த ரூமில் வந்து ஏசி பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. ஃபுல்லும் கிளியராக இருக்குது. ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குது. இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான ஒரு வீடுங்க. ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய வீடு. கவர்மெண்ட் ஜாப் கேட்டகரி தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் யாராக இருந்தாலும் சரி, கும்பகோணத்துக்கு வர யா ஆளுங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடு நல்லா பயனாக இருக்கும். ஏன்னா ஃபுல் கபோர்டு ஒர்க் இருக்குது, ஸ்லாப் ஒர்க் இருக்குது, எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. டூ வீலர் பார்க்கிங் பார்க்கிங் கூட இருக்குங்க. கீழே டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. கார் வந்து ரோடு ஆன் ரோடு பார்க்கிங் தான். கார் வந்து ரோட்டில் தான் பார்க் பண்ணுற மாரி இருக்குது, ஆன் ரோடு பார்க்கிங்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஹால். டைனிங் ஹாலில் பார்த்துருவோம் வாங்க. இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிறது காமன் டாய்லெட்டு. எல்லா ரூம்லேயும் வந்து ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. அதில் நம்ம டே டயத்தில் நல்லா வென்டிலேஷனாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் த பாத்ரூம் அண்டு டாய்லெட் காமனாக வந்துடும். இந்த பாத்ரூம் டாய்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது, பக்கவாக க்ளீனாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா எக்ஸாஸுக்கு வந்து ஃபுல்லு காடி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹால் வந்துடுது. டைனிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. எப்படி நம்ம ரூம் சைஸ் பார்த்தோமோ அதுமாதிரி டைனிங் ஹால் இருக்குது. டைனிங் ஹாலில் வந்து ஃபேன் ஆல்சோ அவைலபிள். அதாவது உங்களுக்கு ஹாலில் ஒரு ஃபேனும், ரூமில் ஒரு ஃபேனு, டைனிங் ஹாலில் ஒரு ஃபேனும் வந்துடுது. ப்ளஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லும் உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் வந்துடுது.
யூ இது washing machine point also available. Plus உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன் ஏரியா. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. ஃப்ளோ உங்களுக்கு கிச்சனில் ரெண்டு விண்டோ வந்துடுறதுனால நல்லா டே டயத்தில் லைட்டிங் பக்காவாக இருக்குது. Plus exhaust fan also available. மேலெல்லாம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் இருக்குங்க. ஜாமான் வைக்கக்குள்ள நல்லா பயனாக இருக்கும். இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடும் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். இந்த சபரி நகர் அருமையான ஏரியா. மெயின் இந்த ஏரியாவில் drinking water is very clear clear வாட்டருங்க. Yellow water கிடையவே கிடையாது. இந்த வீட்டில் குடிக்கிற தண்ணி கூட போர் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறதா சொன்னாங்க. நானும் விசாரித்து குடித்து பார்த்தா தண்ணி நல்லா இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடியை பார்த்துருவோம். எந்த வீட்டு மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். மாடி ஏரியா ஓப்பன் டெரஸுங்க. மாடி நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஒரு ரெயின் டயத்தில் நீங்கள் மாடிக்கு வந்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். வத்த காய வைக்க, துணி காய வைக்க கொள்ள எல்லாமே மாடி நல்லா பயனாக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா இது. அருமையான ஒரு வீடு. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு. ஏன்னா இது ஜிஹெச் பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வீடு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட பேர் இந்த வீடை வந்து பார்த்துட்ருக்காங்க. யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறாங்களோ அவங்க தான் லக்கி காய். ஏன்னா கிளியர் வாட்டர். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.